எத்தை யோசனை எல்லாம் பலமா இருக்கு, அப்படி என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கிறிய? ஒன்னும் இல்ல மருமலை, வயிறு நல்லா பசிக்கு, அதான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்னத்தை வயிறு பசிச்சா சோறு சாப்பிடணும், அதுக்கெல்லாம உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பாவ? இல்ல மருமலை, சாப்பிட நேரம் வேற ஆகல, உன்கிட்ட சோறு கேட்டா நீ வேற கோவப்படுவா, அதனாலதான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எத்தை பசி வந்துட்டுனா சாப்பிட்றணும் பார்த்துடுங்க, நேரத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்னா பசி தன்னால அடங்கிட்டுன்னு வச்சிடுங்களேன், அதுக்கப்புறம் என்னத்தை கொண்டு வச்சாலும் சாப்பிடக்கு மனசு இருக்காது. நான் போய் உங்களுக்கு சுட சுட சிக்கன் பிரியாணி எடுத்துட்டு வரேன். என்ன மருமலை, சிக்கன் பிரியாணியா? நம்ம வீட்டுல சிக்கன் பிரியாணி சமைச்ச வாசம் ஒன்றும் வரவே இல்லையே. எத்தை நான் ஒன்றும் பிரியாணி சமைக்கல, நம்ம பக்கத்து வீட்டு மாலாக்க இருக்காவல்ல, அவிய இன்னைக்கு டவுனுக்கு போயிருக்காவ, அங்க ஒரு ஹோட்டல்ல பிரியாணி சாப்பிட்டுருக்காவ. அந்த பிரியாணி நல்ல டேஸ்டா செமையா இருந்திருக்கு. உடனே என் ஞாபகம் வந்து எனக்கும் ஒரு ரெண்டு பார்சல் வாங்கிட்டு வந்துட்டாவ. நான் வேற பிரியாணினா தலைகீழ நிப்பேனா, அதான் எனக்கு ரெண்டு பார்சல் வாங்கிட்டு வந்துட்டாவ. சிக்கன் பிரியாணி நானும் சாப்பிட்டேன் தே, டேஸ்ட்னா டேஸ்ட், இப்படி ஒரு டேஸ்ட்டை நான் இது வரைக்கும் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டதே இல்லை. ஒரு பார்சலை நான் சாப்பிட்டுட்டு ஒரு பார்சலை உங்களுக்கு நீ வச்சிருக்கேன். ஓஹோ அப்படியா மருமலை, அப்படின்னா அந்த பிரியாணியை உடனே சாப்பிட்டாகணுமே, வயிறு வேற நல்லா பசிச்சுட்டு தான் இருக்கு, சீக்கிரம் போய் கொண்டா மருமலை. இந்தா ஒரே நிமிஷத்துல கொண்டாரத்தே. இந்தாங்க தை, சுட சுட சிக்கன் பிரியாணி நல்லா ஒரு பிடி பிடிங்க. ஆ, பிரியாணி மனமே மனம்தான். Yum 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 yum. ஷாப்பா, இப்பதான் கண்ணு பளிச்சுன்னு தெரியும். கொலை பசிக்கு அருமையான பிரியாணி கொண்டு வந்தா. Thanks மருமலை. தேங்க்ஸை எனக்கு சொல்லாதுங்க தே, பக்கத்து வீட்டு மாலாக்காக்கு சொல்லுங்க.
என்ன லைட்டா பிரியாணி மனம் வந்த மாதிரி இருக்கு. நம்ம வீட்டுல இன்னைக்கு பிரியாணியா? சின்ன பொண்ணு, நீ இன்னைக்கு பிரியாணியா சமைச்சா?
இல்லைங்க, நான் ஒன்றும் பிரியாணி சமைக்கல, நம்ம பக்கத்து வீட்டு அக்கா தான் கொண்டு வந்து கொடுத்தாவ. நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அத்தைக்கும் கொஞ்சம் கொடுத்தேன்.
சரி சின்ன பொண்ணு, அதுல எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வா, நானும் சாப்பிட்டு பார்க்கேன்.
அஹ், அவிய கொடுத்ததே கொஞ்சம் தான், அதுல நான் பாதியை தின்னுட்டு அத்தைக்கு மீதியை கொடுத்துட்டேன். இதுல உங்களுக்கு பிரியாணிக்கு நான் எங்க போறது?
அப்படியா, பிரியாணி இல்லையா? சரி சரி விடு, பரவாயில்ல, ஒரு டீயை போட்டு எடுத்துட்டு வா. சின்ன பொண்ணு ஒரு நிமிஷம்.
என்னங்க?
சின்ன பொண்ணு, டீ போட்டுட்டு வர்றதுக்கு முன்னாடி நம்ம பக்கத்து வீட்டு அக்கா எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா தரணும் பாத்துக்க, ரூபாய் இருக்கு வந்து வாங்கிட்டு போன்னு சொன்னாவ, மறந்தே போயிட்டு போய் வாங்கிட்டு வந்துருவியா?
யாருங்க? பக்கத்து வீட்டு மாலாக்காவா?
மாலாக்கா இல்ல சின்ன பொண்ணு, பக்கத்து வீட்டு கோலாக்கா.
யாருங்க இது கோலாக்கா?
என்ன சின்ன பொண்ணு நீ கோலாக்காவை தெரியாத மாதிரி சாக்காவுகா? நம்ம பக்கத்து வீட்டுல கோல பொடியெல்லாம் விலைக்கு கொடுப்பாவில்ல, அவியலை தான் நான் கோலாக்கா கோலாக்கான்னு கூப்பிடுவேன்.
கோலப்பொடி வித்தா கோலாக்காண்ணா? பக்கத்து வீட்டு மாலை என்ன மாலையை வித்துட்டு இருக்கா? பேர் வைக்க பாரு, பேரு கோலாக்கா கோலாக்கான்னு.
சரி சின்ன பொண்ணு, எங்க அம்மையை பத்தி தான் உனக்கு தெரியுமில, எங்க அம்மா இப்படி தான் ஏதாவது சொல்லிடப்பா, நீ போய் ரூபாயை வாங்கிட்டு போ.
சரிங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். பதினைந்து நிமிடத்திற்கு பிறகு. காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேனவன் காணவில்லை, கண் விழித்தேனவன் காணவில்லை.
என்ன சின்ன பொண்ணு வெறுங்கையை வச்சுட்டு வந்திருக்க, ரூபா எங்க?
என்னங்க, நான் வந்து கோலக வீட்டுக்கு போனேன்னா அவிய கையில் ரூபாய் இல்லை, அக்கௌண்ட்டில் தான் இருக்குன்னாவ. ஜிபே நம்பர் கேட்டாவ பார்த்துடுங்க.
சரி.
உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்தா இதான் சாக்குனி உங்கள் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு தேவையில்லாத நேரத்துலலாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாவ. அதான் வேற ஒரு நம்பரை மாற்றி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்போ என் ரூபா?
அதை நான் கொடுத்த நம்பருக்கு அப்போவே போட்டுட்டாவங்க.